ஓம் ஸ்ரீமன் நாராயணா. ஓம் ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். விசுவாவசு வருடத்தின் மார்கழி மாதம் 9வது நாள். நீளாதுங்கஸ்தனகிரீதடி சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதி சதசிரசித்தமத்யாபயந்தி ஸ்வோச்சிஷ்டாயாம் ஸ்ரஜனிகலிதம் யபலாத்கிருத்ய புங்கதே கோதா தஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூய. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணுத்திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடி கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடி கொடுத்தாளைச் சொல்லு. சூடிக் கொடுத்த சுடர்கொடியே தொல்பாவை பாடியருளவல்ல பல்வளையாய் நாடினி வேங்கடவர்க்கென்னை விதியென்ற இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. பாதகங்கள் தீர்க்கும் பரமனடி காட்டும் வேதம் அனைத்துக்கும் வித்தாகும் கோதைத் தமிழ் ஐயைந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பதும் வம்பு. கோதை பிறந்தவூர் கோவிந்தன் வாழுமூர் சோதிமணி மாடம் தோன்றுமூர் நீதியால் நல்ல பத்தர் வாழுமூர் நான்மறைகள் ஓதுமூர் வில்லிப்புத்தூர் வேதக்கோனூர். இன்று மார்கழி மாதத்தின் 9வது நாள். நாம் காணவிருக்கும் திருப்பாவையின் பாசுரம் 9வது பாசுரம் தூமணி மாடத்து. தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழ துயிலணை மேல் கண் வளரும் மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்த்திறவாய் மாமீர் அவளை எழுப்பீரோ உன் மகள் தான் ஊமையோ அன்றி செவிடோ அனந்தலோ ஏமப்பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோர் எம்பாவாய். ஒவ்வொரு தோழியாக பாவை நோன்பில் கலந்து கொள்வதற்காக தன் தோழிகளை எழுப்பி வரும் ஆண்டாள் இன்றைய தினம் தன் மாமன் வீட்டிற்கு வருகிறாள். மாமனின் மகளும் ஆண்டாளின் தோழிகளில் ஒருத்தி. அவள் அந்த தோழியை எழுப்புவதற்கு முன் தன் மாமன் வீட்டை பற்றி சொல்லுகிறாள். இது தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழ துயிலணை மேல் கண் வளரும் மாமன் மகளே. இந்த வீட்டில் மாடம் இருக்கிறது, மாமன் வீட்டில். அந்த மாடம் முழுவதும் தூமணிகளால் அலங்கரிக்கப்பட்டிருக்கின்றது. வைரம், ரத்தினம், கோமேதகம், முத்து, பவழம் போன்ற இந்த தூமணிகளால் அந்த மாடம் முழுவதும் அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த தூய்மையான மணிகள் நிறைந்த மாடத்தில் சுற்றி விளக்குகள் எரிகின்றது. இந்த விளக்குகள் ஏற்றி வைத்து அதில் இருக்கும் ரத்தினங்களில் பட்டு அவை ஜொலிக்கும்படியான அந்த மாடம் வைத்த ஒரு மணி மாளிகை அது. அந்த மாளிகையில் தூபமும் கமழ்கிறது, அதன் வாசம் வருகிறது. அப்படிப்பட்ட அந்த மாடத்தில் தூபம் கமழ துயில் அணை மேல் கண் வளர்ந்து கொண்டிருக்கின்றாள் மாமன் மகள். அவளை அழைக்கிறாள் ஆண்டாள். அந்த மெத்தென்ற பஞ்சு சயனத்தின் மீது கண் வளரும் மாமன் மகளே, மணிக்கதவம் தாழ்த்திரவாய். அந்த கதவில் அழகிய மணிகள் பொருத்தப்பட்டு அலங்கரிக்கப்பட்டிருக்கின்ற அந்த மணிக்கதவை தாழ்த்திரவாய். அந்த மாமன் மகளிடமிருந்து எந்த சலனமும் இல்லை, பதிலும் இல்லை. ஆண்டாள் அவள் மாமியை அழைக்கிறாள். மாமீர், அவளை எழுப்பீரோ? நீங்கள் தயவு செய்து என் மாமன் மகளை எழுப்பீரோ? உன் மகள் தான் ஊமையோ அன்றி செவிடோ அனந்தலோ? உன் மகளிடமிருந்து எந்த பதிலும் இல்லையே, என்ன அவள் ஊமையாகி போனாளா அல்லது செவிடாகி விட்டாளா? அதலால் நான் அழைப்பது அவளுக்கு கேட்கவில்லையா? இல்லை அனந்தலோ, மிகவும் சோம்பேறித்தனத்தின் வயப்பட்டிருக்கின்றாளா? அல்லது ஏமப்பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ? சில மந்திரங்களால் நீண்ட துயில் கொள்வார்கள் சில பேர், மந்திரவசப்பட்டு தூங்கிக் கொண்டே இருப்பார்கள். அப்படிப்பட்ட மந்திரவசப்பட்டாளோ? மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்று ஏலோர் எம்பாவாய். நாங்கள் அந்த மாமாயன் நாராயணன் கண்ணனின் நாமங்களான மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமங்களை போற்றி புகழ்ந்து இந்த பாவை நோன்பை நோற்கப் போகிறோம். அதில் அவள் வந்து கலந்து கொள்ள வேண்டுமே என்று தன் மாமன் மகளை எழுப்பும் இந்த பாசுரமே 9வது தினத்தின் பாசுரம். இந்த பாசுரத்தை மீண்டும் ஒரு முறை காண்போம். தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழ துயிலணை மேல் கண் வளரும் மாமன் மகளே. தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழ துயிலணை மேல் கண் வளரும் மாமான் மகளே, மணிக்கதவம் தாழ்த்திரவாய். மாமீர், அவளை எழுப்பீரோ? உன் மகள் தான் ஊமையோ அன்றி செவிடோ அனந்தலோ? ஏமப்பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ? மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோர் எம்பாவாய். நாமும் இந்த திருப்பாவையின் 30 தினங்களில் பாவை நோன்பை நோற்கும் பொழுது இந்த திருப்பாவை பாசுரங்களை தினமும் பாராயணம் செய்து நாராயணனின் திருவடிகளில் சரணடைவோம். நாராயணன் திருவடிகளே சரணம். கண்ணன் திருவடிகளே சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா.